மண் கிடைப்பதில் உள்ள சிக்கலால் மண்பானை தொழில் நலிவடைந்து வருவதாக மண்பானை தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் கடும் வெப்பம் நிலவி வருகிறது. இந்நிலையில் கோடை வெயிலுக்கு இயற்கையான குளிர்ச்சியான குடிநீர் வழங்கும் மண்பானைகள் விற்பனையும் அதிகரித்து வருகிறது. தற்போது பாரம்பரிய முறையில் மண்பானை குடிநீரை குடிக்கவும் மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் மண்பானைகள் உற்பத்தி மற்றும் விற்பனை செய்வோர் நவீன வரவுக்கு ஏற்ப பானைகளில் எளிதாக தண்ணீர் பிடிக்க குழாய்களை பொருத்தி விற்பனை செய்து வருகின்றனர். இதுகுறித்து மண்பானை விற்பனையாளர்கள் கூறுகையில், முன்பை விட மண்பானைகளுக்கு மக்களிடையே வரவேற்பு அதிகரித்துள்ளது என்றும், கோடை வெயிலின் வெப்பம் அதிகரித்துள்ளதால் மண்பானைகளை வாங்க அதிக மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள் என்றும் தெரிவித்தனர். மேலும் மண்பானை விற்பனை அதிகரித்தாலும் அதனை உற்பத்தி செய்ய போதுமான மண் கிடைப்பது இல்லை என்றும், இதனால் ஒவ்வொரு ஆண்டும் தொழில் நலிவடைந்து வருவதாகவும் மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மண்பானை வந்து விரும்புகிறாங்க. மண்பானை தண்ணி வந்து குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப தாகமாக இருக்குங்காட்டி மண்பானை தண்ணி வந்து ரொம்ப குடிச்சிட்டு இருக்கிறாங்க. மண்பானை வந்து செய்யறதுக்கு தான் ஆளுகள் இல்லை, ஆனால் பொருள் வாங்குறதுக்கு வந்து நிறைய ஆளுகள் இருக்கிறாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானை வந்து இந்த அளவுக்குலாம் ஒரு அதிகமாக வந்து மக்கள் வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மண் பொருள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போது வியாபாரங்கள் கொஞ்சம் பரவாயில்ல நல்லா இருக்குது. ஆனால் பொருள் செய்யறதுக்கு தானே ஆளு இல்லை, விறகு மண் எல்லாமே கிடைக்கிறது இல்லை. மண் பொருள் உற்பத்தி வந்து பண்ணுறதுக்கு வந்து ஆளுகளே இல்லை. அதனால் வந்து வெளி மாவட்டத்திலிருந்து தான் வருது முக்கால்வாசி பேர். விறகு மண் தான் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. கோவை மாவட்டத்தில் வந்து மண் வந்து சுத்தமாகவே கிடைக்கிறது இல்லை. மண் வந்து எடுக்கிறதுக்கு வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. மண் வந்து தடை பண்ணியிருக்கங்காட்டி உங்களுக்கு எடுக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. செங்கல் கலவாய்க்காரங்கெல்லாம் வந்து மண் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து மண் எடுக்கிறதுக்கு மண்பானை செய்யறதுக்கு வந்து எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. உற்பத்தி பண்ணுறதுக்கும் ஆளுகள் இல்லை. வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து ஆளுங்க இருக்குது, மண் பானை செய்யறதுக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆளுகள் இல்லை. அதனால் கொஞ்சம் எங்ககிட்ட எல்லாம் வந்து பேரமெல்லாம் பேசாமல் வந்து எடுத்தாங்கன்னா வந்து பரவாயில்ல. ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப தர ரேட்டாக கேட்குறாங்க. மண்பானைக்கு வந்து இவ்வளோ விலையா இவ்வளோ விலையான்னு கேட்குறாங்க. மண்பானை செய்கிறதுக்கு ஆளே இல்லை, பொருளும் கிடைக்க மாட்டேங்குது, விலைவாசிகள் வந்து அதிகமாயிருச்சு. அப்படிங்கும்போது மண்பானை செய்கிறதுக்கு ஆள் கம்மியாக இருக்குங்காட்டி தான் நம்மளுடைய விலைவாசி வந்து அதிகமாக இருக்குது.